வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் தொடர்ந்து திருப்பாவை அதில் ஒவ்வொரு பாசுரங்களாக நாட்கள் வாரியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று 9ஆம் நாள் 9வது பாசுரத்தை நாம் மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். 9வது பாடலாக தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழும் துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உம்மகள்தான் உமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமையன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். இது பாசுரங்க. இந்த பாசுரத்தில் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, இது முத அடி. தூய மணிமாடத்து சுற்றும் விளக்கெரிய. அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, சுவத்திலேயே ஒரு விளக்குகள் வைக்கிறதுக்காக ஒரு மாடங்கள் அமைப்பாங்க. அந்த மாடங்களில் அந்த சுவரானது மிகவும் தூய்மையாக வெண்மையாக இருந்தது. அந்த மாடத்தில் விளக்குகள் சுற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. விளக்குகள் மட்டும் எரியல, தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே. அங்கே தீபங்கள் மட்டும் எரிஞ்சிக்கிட்டு இல்லை, அகில் சந்தனம் போன்ற பொருட்களை கொண்டு தூப தீபங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. தூபம் ஏற்றிட்டு அதிலிருந்து நல்ல நறுமணத்தோட ஒரு வாசனை வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே துயிலணை மேல் கண் வளரும், தூங்கிறதுக்குனே ஒவ்வொரு இடங்கள் இருக்கும், பேசுகிறதுக்கு ஒரு வெராண்டா, அந்த மாதிரி படுக்கிறதுக்குனே அந்த கட்டில் துயில் அணைய தூங்கக்கூடிய இடத்துல அவ தூங்கிக்கிட்டு இருக்கா. மாமன் மகளே மணிக்கதவம் தாய் திறவாய். பொதுவாகவே சில பேர் வீடை கோயிலாக மாற்றி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க செல்வந்தருங்கிறதுனால அந்த அவங்களோட கதவுகளும் மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட கதவு. அத்தகைய அழகிய மணிக்கதவத்தை திறந்து கொண்டு வெளியே வா.
ஆனால் நாங்கள் இவ்வளோ தூரம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், அவள் எந்திரிச்சு வெளியே வரா மாதிரி தெரியல. மாமி நீங்களாவது எந்திரிச்சு அவளை எழுப்புங்கோ. மாமீர் அவளை எழுப்பீரோ, உம் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. உங்கள் மக ஊமையா என்ன? நாங்கள் இவ்வளோ தூரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அவள் எதுவுமே பேச மாட்டேங்கிறா. இல்லை அன்றி செவிடோ, அவளுக்கு என்ன காதுக்கு இது கேட்கலையா நாங்கள் சொல்கிறது? அனந்தலோ, மனசுக்குள்ள ஒரு சந்தோஷ கனவுகளோடு அவள் படுத்துக்கிட்டு இருக்காளா? நாங்கள் கூப்பிடுறது அவளுக்கு கேட்கலையா? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, அவ தூங்குற மாதிரி ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிற மாதிரி அவளுக்கு மந்திரங்கந்திரம் எதுனா பண்ணிட்டாங்களா? ஏன் இந்த மாதிரி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறா? நாங்கள் கூப்பிடுறது கூட அவள் காதில் விழாத அளவுக்கு. மாமயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று பல மாயங்களை செய்யக்கூடிய மாயங்களின் அதிபனான அந்த மாயன் மாதவன் வைகுந்தனாகிய அவனின் பெயர்களை சொல்லிக்கொண்டு பல நாமங்களில் அவனுக்கு பலவிதமான நாமங்கள் உண்டு. ஒவ்வொரு பெயர்களையும் சொல்லி ஒவ்வொருத்தரும் பாடிக்கிட்டு இருக்கோம், கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அவளை. நாம் மாயனை போய் பார்க்கணும், வைகுந்தனை போய் நாம் அவனின் தாளை பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறோம். ஆனால் அவள் எந்திரிச்சிற மாதிரி தெரியல. நீங்களாவது சொல்லுங்களேன், எழுப்புங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த பாசுரத்தை ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை 9ஆம் பாடலாக பாடியிருக்கிறார். திரும்ப ஒரு முறை பாடலை பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழும் துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். இது தமிழ் பாசுரங்கள். அதுவும் ஆண்டாள் பாடுறதுன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அவ்வளோ அழகான தமிழ். இந்த தமிழை கேட்கறதுக்குனே மார்கழி எப்போ வருமோன்னு தோணும் நமக்கு. நாளைக்கு நாம் 10வது பாசுரத்தை பார்க்குற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.